நெல்லை மாவட்டம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட மாஞ்சோலைக்கு இன்று முதல் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் முத்துப்பாண்டியன். முத்துப்பாண்டியன், வணக்கம். முண்டந்துறை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட மாஞ்சோலை பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் இன்று முதல் அனுமதிக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் முக்கிய சுற்றுலா தலமான குதிரைவெட்டி, மாஞ்சோலை, காக்காட்சி போன்ற பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் வருடம் முழுவதும் வருவது வழக்கம். தற்போது பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் இந்த தொடர்மழை காரணமாக அந்த சுற்றுலா தலத்துக்கு 2 மாதங்களாக சுற்றுலா பயணிகள் யாரும் அங்கு அனுமதிக்கப்படவில்லை. காரணம் என்று பார்க்கும்போது அந்த சாலைகள் முற்றிலும் மழை சாலைகள் சேதமடைந்த காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு யாருக்கும் அந்த சுற்றுலா தலத்துக்கு செல்ல அனுமதி வழங்கப்படவில்லை. இந்நிலையில் பாத்தீங்கன்னா அந்த சாலை பணிகள் முடிந்து நேற்று களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்துடைய துணை இயக்குனர் இளையராஜா சுற்றுலா பயணிகளுக்கு இன்று முதல் அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. மாஞ்சோலைக்கு ஒரு நாளைக்கு 10 வாகனம் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த 10 வாகனம் பாத்தீங்கன்னா அந்த மாஞ்சோலைக்கு செல்வதற்கு பாத்தீங்கன்னா அந்த அனுமதி பெறுவதற்கு களக்காடு முண்டந்துறை அலுவலகத்தில் தான் நேரடியாக அந்த சுற்றுலா பயணிகள் சென்று அந்த அனுமதியை வாங்க வேண்டும். முதல் நாள் அந்த அனுமதியை வாங்க வேண்டும். தற்போது இந்த களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்துடைய துணை இயக்குனர் இளையராஜா தற்போது சுற்றுலா பயணிகளுக்கு நேரடியாக அந்த மணிமுத்தாறு வன சோதனை சாவடிகளுக்கு சென்று காலை அந்த 8 மணிக்கு அங்கு சென்று அவர்கள் நேரடியாக அந்த அனுமதியை வாங்கிவிட்டு அவர்கள் அங்கிருந்து செல்லலாம். காலை 8 to மாலை 5 மணிக்குள் மேலே சென்று வந்துவிட வேண்டும் என்று சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, பல்வேறு கட்டுப்பாடுகளும் வைத்திருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகள் செல்லும் பொழுது அந்த வனப்பகுதிக்குள் அந்த தீ பொருட்கள் வேற எதுவும் கொண்டு செல்லக்கூடாது, பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவும் கொண்டு செல்லக்கூடாது என்று அவர்கள் ஒரு அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த சுற்றுலா பயணிகள் மாஞ்சோலைக்கு செல்லும் வாகனங்கள் அந்த காக்காட்சி வரை சென்று வரலாம் என்று அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அந்த குதிரைவெட்டிக்கு அந்த ஆன்லைன் புக்கிங் என்று சொல்லக்கூடிய அந்த ஆன்லைன் மூலமாக புக்கிங் செய்து கொள்ளலாம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கை இந்த களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்துடைய துணை இயக்குனர் இளையராஜா கடந்த ஒரு வாரத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டவுடன் பல்வேறு அந்த மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறார்கள். ஒரு வாரத்தில் இதுக்கு முன்பு சுற்றுலா பயணிகளுடைய நலனின் கருதி அவர்கள் நேரடியாக அந்த வன சோதனை சாவடிகளை அந்த அனுமதி பெற்று செல்லலாம். இதுக்கு முன்பு பல சிரமங்கள் சுற்றுலா பயணிகள் அனுமதித்து வந்தார்கள் அந்த அனுமதி வாங்குவதற்கு. தற்போது அந்த வித சிரமங்கள் அவர்களுக்கு நேரடியாக சென்று அந்த அனுமதியை பெற்று செல்லலாம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.